மே மாதம் ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய தற்போதைய ஜனாதிபதி வெளியிட்ட சமாதான உடன்படிக்கை நாம் பேசி முடிவெடுத்த ஒன்று என்கிற அடிப்படையில் அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு தெளிவாக மீண்டும் ஒரு முறை பஸ்ஸாம் நாயிம் என்கிற ஹமாஸினுடைய காசாவுக்கான மிக முக்கியமான பொறுப்பாளர் அறிவித்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 319வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக இதுவரைக்கும் காசாவிலே 17 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் 24க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்துக்குள் நடைபெற்ற தாக்குதல்களாக இவை சொல்லப்படுகின்றன. இந்த தாக்குதல்கள் வழமை போன்று தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் கிட்டத்தட்ட 41,000 பேர் இதுவரைக்கும் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்தில் சமாதான உடன்படிக்கை ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும் என்பதிலே பல பேரும் முனைப்பு காட்டுகிற அதே நேரத்தில் இன்றைய தினமும் மிக தெளிவாக ஹமாஸ் உங்களுடைய சமாதான உடன்படிக்கைக்கு எங்களால் வர முடியாது, மே மாதம் ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய தற்போதைய ஜனாதிபதி வெளியிட்ட சமாதான உடன்படிக்கை நாம் பேசி முடிவெடுத்த ஒன்று என்கிற அடிப்படையில் அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு தெளிவாக மீண்டும் ஒரு முறை பஸ்ஸாம் நாயிம் என்கிற ஹமாஸினுடைய காசாவுக்கான மிக முக்கியமான பொறுப்பாளர் அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் ஹமாஸினுடைய இன்னும் ஒரு பேச்சாளராக இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான் அவர்கள் கருத்து தெரிவிக்கிற நேரத்தில் இந்த பேச்சுவார்த்தைகளை பொறுத்தவரையில் நாங்கள் தனித்து முடிவெடுப்பதில்லை, இதன் அத்தனை முடிவுகளையும் ஹமாஸினுடைய புதிய தலைவர் யஹ்யா சின்வார் தான் எடுக்கிறார் என்பதையும் இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இது தொடர்பாக யஹ்யா சின்வாரோடு உங்களுடைய தொடர்புகள் எப்படி இருக்கிறது என்று அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் கேட்ட நேரத்தில் யஹ்யா சின்வாருக்கும் எங்களுக்கும் இடையிலான தொடர்பை பொறுத்தவரையில் நாங்கள் அவர்களோடு தொழில்நுட்ப ரீதியிலான தொடர்புகளை மேற்கொண்டு வருகிறோம், தாராளமாக அவர்களோடு எங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும் என்பதை இன்றைக்கு அறுதியிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறார். எனவே மிக தெளிவாக யஹ்யா சின்வாரோடு காசாவுக்குள் இருக்கக்கூடியவர்களோடு காசாவுக்கு வெளியிலே இருக்கக்கூடிய, குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய தலைவர்களும், அதே போன்று தோஹாவில் இருக்கக்கூடிய தலைவர்களும், குவைத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், லிபியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்று ஹமாஸினுடைய துருக்கியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்று பல பேரும் அவரோடு நேரடியாக விர்ச்சுவல் தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வெளிப்படையாக தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இதிலிருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னு கேட்டா, உலகத்திலேயே எங்களை மிஞ்சிய தொழில்நுட்பம் கிடையாது என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய தொழில்நுட்பத்தை தாண்டி இஸ்ரேலுக்கு தெரியாமல் இவ்வளவு காரியங்களையும் செய்கிற தொழில்நுட்பம் அவர்களிடத்தில் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி தான் நம்ம தொடர்ந்து பேசுகிற பிலடெல்பி காரிடார் என்கிற இடத்தினுடைய சர்ச்சை. அதாவது எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர்கள் நீளம் கொண்ட அந்த குறுக்குவெட்டு பாதை என்று சொல்லுவாங்க. அந்த இடத்திலே நாங்கள் தான் இருப்போம், அங்கிருந்து வெளியேற மாட்டோம், அதற்கு எகிப்திய அரசாங்கமும் எங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலிய பத்திரிகைகள் இஸ்ரேலிய இராணுவத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் அதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது, பிலடெல்பி காரிடோருடைய பாதுகாப்பு அந்த இடத்தினுடைய முழு செயல்பாடுகளையும் எகிப்திய இராணுவம் தான் மேற்கொள்ளும், அதுதான் நமக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒப்பந்தம், எனவே அங்கிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும், ரஃபா பார்டரிலிருந்தும் இஸ்ரேலிய ராணுவம் வெளியேற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அப்துல் ஃபத்தா சிசி தலைமையிலான எகிப்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. பப்ளிக்லேயே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எகிப்தினுடைய பல ஊடகங்களும் இந்த செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதுவும் மகிழ்வுக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்தை அவன் பிடிச்சுக்கிட்டு நின்னான்னா காசாவுக்குள்ள எந்த ஒரு உணவுகளும் உடனடியாக வருவதில் பாரிய பிரச்சனை ஏற்படும். இவன் இருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்கிறது, ஆனாலும் இவர்களோடு ஏதோ ஒரு வகையில் ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வர முடியும், இஸ்ரேலோடு அது செய்ய முடியாது என்பதையும் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விவகாரமாக இருக்கிறது. அப்படியான நிலையில் தான் பஸ்ஸாம் நாயிம் போன்ற ஹமாஸினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய சமாதான பேச்சுக்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே சொன்னதை போல இந்த பிலடெல்பி காரிடோரில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும், காசாவினுடைய நிலப்பரப்பில் இருந்து இஸ்ரேலிய ராணுவம் வெளியேற வேண்டும், அதே போன்று நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருந்து வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். அப்படி வெளியேறினால் மாத்திரம்தான் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு நாங்கள் வருவோம் என்பதை இன்றைக்கு திட்ட தெளிவாக அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான், காசாவிலே பணைய கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய 3 பாடிகளை, 3 சடலங்களை நாங்கள் மீட்டிருக்கிறோம் என்று சொல்லி இதுவரைக்கும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. ஆம், எங்கள் கையிலிருந்து 3 சடலங்கள் மிஸ் ஆகி இருக்கிறது என்கிற எந்த அறிவிப்பையும் இதுவரைக்கும் ஹமாஸ் வெளியிடவில்லை. எனவே அவர்கள் மீட்டிருப்பதாக சொல்லுவது உண்மையா பொய்யா என்பதை ஹமாஸினுடைய அறிவிப்புக்கு பிறகுதான் நாம் உறுதிப்படுத்த முடியும். ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் பணைய கைதிகளாக இருந்து மரணித்த 3 பேருடைய உடலை மீட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை அதற்கு பிறகுதான் நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படியான நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தளபதி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நிலைமை இப்படியே போனால் நம்முடைய அத்தனை பேருடைய உடலையும் தான் நாம் கொண்டு வர வேண்டி வரும். சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹமாஸ் வசம் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் யாரையுமே நாம் உயிரோடு கொண்டு வர முடியாமல் போய்விடும். காரணம், நம்ம போடுகிற குண்டுகளாலேயே அவர்கள் கொல்லப்பட்டு விடுவார்கள். எனவே நாம் தான் அவர்களை கொன்று கொண்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையில் உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு செல்லுங்கள் என்று சொல்லி இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தளபதியும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். இப்படி நெத்தன்யாவுக்கு பல பக்கங்களில் இருந்தும் பல நெருக்குதல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலையும் அவர் இதுவரைக்கும் அது தொடர்பான ஒரு முடிவெடுக்காமல் இருக்கிறார் என்கிற தொடர்ந்தேர்ச்சியான விமர்சனமும் அவர் மீது இருக்கிற நேரத்தில் தான் இன்றைய தினம் பாரிய தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் சேர்ந்து காசாவுக்குள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ரஃபா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்களில் 9 இஸ்ரேலிய ராணுவத்தினரை இன்றைக்கு கொன்றிருப்பதாக கஸ்ஸாம் பிரிகேட் அறிவித்திருக்கிறது. ரஃபா பகுதியில் நடந்த தாக்குதல்களில் 9 பேர் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் அதே நேரத்தில் ஜிஹாத் அல் இஸ்லாமியா மூவ்மெண்டினுடைய ஆயுத பிரிவாக ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் பிரிகேடும் இணைந்து நடத்திய கையெறி குண்டுகள், இயந்திர துப்பாக்கிகள் கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவருடைய எண்ணிக்கை தெரியாது என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னா எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கிறத பொறுத்தவரையில எப்படி அவங்க அடையாளம் காண முடியும்னா, முட்கூட்டியே வர்றவங்களை அவங்க அனுமானிச்சுட்டாங்கன்னா எத்தனை பேருங்கிறத வச்சு சொல்லிடுவாங்க. ஆனா நேருக்கு நேர் இப்படி ஒரு வார் நடக்கும்போது என்ன பண்ணுவான்னு கேட்டா, அட்டாக் முடிஞ்சதோட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் உடனே ஒரு புகை குண்டை வெளியிடுவார்கள். அந்த புகை தான் அது வந்துகிட்டு இருக்கும். அது யாருக்கும் எஃபெக்டான ஒரு புகையாக இருக்காது. ஹெலிகாப்டர் வந்து ஆக்களை எத்தனை பேரை ஏற்றிக்கிட்டு போறாங்க என்பது தெரியாமல் இருப்பது, அதாவது கீழே விழுந்துட்டாங்களாம், ஆனா மீசையில மண்ணொட்டலையாம், இந்த மாதிரி ஒரு வேலையை பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்பது சரியாக தெரியாது என்கிற செய்திகளையும் சொல்லுகிறார். அதே நேரத்தில் ரஃபாவினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தாலல் சுல்தான் என்கிற பகுதிகளில் இன்றைக்கு நடைபெற்ற மோதலில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கனடா முகாம் என்கிற பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 9, அதோடு இந்த 3ஐயும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா 12 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்களுடைய எண்ணிக்கை தெரியாதனால தெரிஞ்ச எண்ணிக்கையை மட்டும்தான் நாம் இங்கு சொல்ல முடியும். அதே மாதிரி தாலால் சுல்தான் பகுதிகளில் இடம்பெற்ற அல் குதுஸ் ஓபன் யூனிவர்சிட்டி பகுதியில், அல் குதுஸ் ஓபன் யூனிவர்சிட்டி இருக்குது அந்த பகுதிகளில் தான், அந்த பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்களில் யாசின் 105 மூலமாக இன்றைக்கு மெர்காவா டேங்குகள் 3 அந்த பகுதிகளில் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நார்த் காசா பகுதிகளில் 2 மெர்காவா டேங்குகள், மொத்தமாக 5 மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லி இருக்கிற அதே நேரம் அல் காதிசியா பள்ளிவாசலுக்கு அருகாமையில் டிபிஜி செல் வகை குண்டுகள் ஒரு வீட்டுக்குள் பதுங்கியிருந்த சியோனிச ஆக்கிரமிப்பு படையை இலக்கு வைத்து நடத்தப்பட்டதில் அந்த முழு படையும் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு படையில் இந்த வீட்டுக்குள்ள போற படைகளை பொறுத்தவரையில 20 தொடக்கம் 25 பேர் அளவுக்கும் போவார்கள், 10 தொடக்கம் 15 பேர் அளவுக்கும் போவார்கள். நம்ம குறைந்த எண்ணிக்கையில பார்த்தா கூட 10 தொடக்கம் 15 பேர் போயிருந்தால் கூட இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஓவரோலாக கிட்டத்தட்ட 30 பேராவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மெர்காவா டேங்குகள் 5 அளிக்கப்பட்டிருக்கும் போது ஒரு மெர்காவா டேங்குக்குள் 5 பேர்னு பார்த்தா கூட 25 பேர் அந்த இடத்திலும் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவங்க டேங்க் எண்ணிக்கையை தான் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்குள்ள இருந்தவங்களுடைய எண்ணிக்கையை நாம் கணக்கில் வைத்துக் கொள்ள முடியும். இப்படி இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கஸ்ஸாம் முஜாஹிதீன்களுடைய படைப்பிரிவு இன்றைய தினம் நேரடி மோதல் ஒன்றை வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 30 பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று 2 D9 வகை புல்டோசர்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்களும் காசாவுக்குள் இன்றைக்கு நடைபெற்று வருகிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைய தினம் பெரிய அளவிலான ராக்கெட் சால்வோக்களை நாங்கள் ஏவி இருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமும் 50க்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் எங்களை வந்து அடைந்திருக்கிறது என்கிற செய்திகளை ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய கோலான் மலைக்குன்றில் இருக்கக்கூடிய 210வது படைப்பிரிவினுடைய நஃபா படை முகாமினுடைய தலைமையகத்தின் மீது இன்றைக்கு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதே போன்று யாதன் என்கிற படை முகாமினுடைய 210வது பிரிவினுடைய பீரங்கி படை, அதே போன்று கவசப்படை பிரிவுகளுடைய தலைமையகத்தின் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். 3 படைப்பிரிவுகளுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து இன்றைக்கு புர்கான் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த புர்கான் என்பது ஒவ்வொன்றும் 300 தொடக்கம் 600 கிலோ வரைக்கும் வெடிமருந்துகளை சுமந்து சொல்லக்கூடிய ராக்கெட்டுகளாக இருக்கிறது. இந்த ராக்கெட் தாக்குதல்களை தீவிரமான பயங்கர தாக்குதல் என்று அவர்களே வர்ணித்திருக்கிறார்கள். இஸ்ரேலும் இதை ஒப்புக்கொண்டிருப்பது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இதே நேரத்தில் தொடர்ந்து எங்களுடைய தாக்குதல்கள் அவர்கள் மீது நடத்தப்படும், அதில் எந்த விதமான பின்னடைவும் இருக்காது என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிற லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்கள் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில மேற்கு கலீலி பகுதிகளிலையும் கோலான் மலைக்குன்று பகுதிகளுமாக மொத்தமாக 55க்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் எங்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்களே 55 என்று சொல்றாங்களா இருந்தால் இவங்க எவ்வளவு ஏவி இருப்பாங்கிறத நம்ம கணக்கில் வைத்துக் கொள்ள முடியும். இப்படி பல தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்களும் இன்றைக்கு நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களும் கஸ்ஸாம் பிரிகேடும் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலும் சென்று பார்க்க முடியும். எனவே இவ்வளவு தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இது தவிர உள்ள பல செய்திகள் இருந்தாலும் அந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் மேலதிக தகவல்களை நாளைய நம்முடைய வீடியோவில் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு சில காரணங்களால் நமக்கு நிறைய நேரம் பேச முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அல்லாஹு தாலா நம்முடைய அனைவருடைய எண்ணங்களையும் புரிந்து கொள்வானாக. பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், அவர்களும் நம்மை போன்றவர்களாக மாற வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைப்போமாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.